கோடைக்காலம் வந்துருச்சு. வெயிலோட தாக்கம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. வெயிலுக்கு எதமாக சில்லுன்னு எதோ குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்ல, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானதாக இருந்தால். அதுக்கு வந்து நான் வந்து நன்னாரி வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பேக் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை அலசணும். அலசிட்டு ஓவர் நைட் வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அது ஊறட்டும். இந்த நன்னாரி சர்பத்து ஏங்க நம்ம கடையிலே வாங்கிக்கலாமே, இதை ஏங்க மெனக்கட்டு நம்ம செய்யணும் அப்படின்னா, கடையில் வாங்கும்போது நன்னாரி சர்பத்தில் நன்னாரியை விட ஒயிட் சுகரும் கிளாஸ் டூ ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கலர்ஸும் தான் இருக்கும் அதிகமாக. நான் ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நாட்டு சக்கரை இதெல்லாம் பயன்படுத்தி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உடல் நல்ல குளிர்ச்சியாகும், ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணும், நம்மளோட மலச்சிக்கல் இருக்காது, செரிமான மண்டலத்தை வந்து சீராக இயங்க வைக்கும், நம்மளோட ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும் இந்த நன்னாரி சர்பத் குடிக்கும்போது. இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்யும்போது எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்கும். இப்போ நான் ஊற வச்சதை வந்து மறுநாள் வந்து லைட்டாக மிக்சியில் பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து கொஞ்சம் வெட்டி வேரும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதி வர ஆரம்பிச்சது நல்லா மணமாக இருக்கும். அப்போது வந்து நம்ம ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு பாதியாக சுண்ட வைக்கணும். நமக்கு ஒரு அரை லிட்டர் வந்து கிடைக்கும் நன்னாரி சிரப். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். எந்த இனிப்பு செஞ்சாலுமே கல்லுப்பு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இதோட சுவை வந்து எந்த விதத்துலேயுமே வந்து கம்மியாக இருக்காது. சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம வந்து ஜிகர்தண்டாவுக்கும் பயன்படுத்திக்கலாம், சர்பத்தாகவும் பயன்படுத்திக்கலாம், லெமன் ஜூஸ்லேயும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். குடிக்கும்போதே நமக்கு அந்த தாகம்லாம் வந்து நல்லா அடங்கிடும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு நமக்கு ஒரு தேன் மாதிரி ஒரு அரைக்கம்பி பதத்தில் வரும். அது பதம் முதிராமல் இருக்கிறதுக்காக இல்லை எலுமிச்சை பழ சாறும் ஊற்றி இப்போ ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு அரை லிட்டர் ஆச்சு. நான் கொஞ்சமாக தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். செஞ்ச உடனே நாங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். மெயினாக என்ன, வெயில் காலத்தில் நமக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். ஆனால் இந்த மாதிரி ஜூஸ் வச்சு நம்ம ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் நமக்கு தெரியும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் பார்த்துக்கும். நிறைய நன்மைகளை வந்து இந்த சர்பத் வந்து நமக்கு கொடுக்குது. நான் இப்போது சப்ஜா சீட்ஸும் ஊற வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நன்னாரி சர்பத்து, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நன்னா சப்ஜா சீட்ஸு, கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸு, கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டு ஐஸ் க்யூப்ஸ், கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு ஆற்றி குடிச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ரொம்ப விரும்பியுமே குடிப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.